சர்வதேச பள்ளிகளுக்கான கேம்பிரிட்ஜ் கணித தேர்வில் உலக அளவில் சாதனை படைத்த நம்ம கோவை சி.எஸ். அகாடமி மாணவர்கள். நம்ம கோவையில உள்ள சி.எஸ். அகாடமியின் மாணவர்களான ஷிவி விக்ரம் மற்றும் பிரணவ் இளங்கோ ஆகியோர் 2023 2024ஆம் ஆண்டுக்கான கேம்பிரிட்ஜ் சர்வதேச கணித தேர்வில் உலக அளவில் சாதனை படைத்துள்ளார்கள். இந்த மாணவர்களை பாராட்டும் விதமாக திருச்சி சாலையில் உள்ள இப்பள்ளியின் கிளையில் நடைபெற்றது. இந்த இமாலய சாதனை படைத்த மாணவர்களையும் அவர்கள் இந்த உயரத்தை அடைய பயிற்றுவித்த ஆசிரியர்களையும் பள்ளி தலைவர் சோனி தாமஸ் மற்றும் முதல்வர் சாந்தபிரியா முன்னிலையில் அகாடமியின் இயக்குநர் டாக்டர் விக்ரம் ராமகிருஷ்ணன் பாராட்டி கௌரவித்தார்.
In Coimbatore and Erode should have same, if not better quality of education than kids who go to schools not in India, in London. So அந்த குறிக்கோளோட தான் நாங்கள் வந்தோம் திருப்பி. So this World Topper Award, when we get it, it is a testament to the quality of the programs that we run. Because this World Topper Award is given across 160 countries. Cambridge program is in 160 கண்ட்ரியில் இருக்குது. அதில் AS A level is in about 130 countries. So this award is given for students who are the top performers across இத்தனை கண்ட்ரி. ஸோ நம்ம வெளியூரில் வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணதுக்கு நம்மளுக்கு இது ஒரு அறிகுறி. It's a encouragement for us also.
என்னோட பேர் ஸ்ரீ விக்ரம். நான் சிஎஸ் அகாடமிக்கு போகிறேன். I got top in the world for AS level mathematics, and the most important thing for me was having such a supportive and passionate teacher, which instilled that passion in me, and consistency and hard work by doing past papers every single day without fail. And this ultimately led to this achievement, which is a big reason why I think that I got into New York University.
வணக்கம். என் பேர் பிரணவ். நான் சிஎஸ் அகாடமியில் இப்போ வந்து 11th standard படிச்சுட்டு இருக்கேன். நான் 10th படிக்கும்போது போர்டு எக்ஸாமில் வந்து வேர்ல்ட் டாப்பர் அவார்டு ஒன்று வாங்கினேன். அந்த அவார்டு வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணுறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து செரிமனி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. நான் அவார்டு வாங்குறதுக்கு வந்து நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணேன், என் ஜேர்னி எப்படி இருந்துங்கிறத வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ப்ரைமரி ஸ்கூல், அதாவது ஃபர்ஸ்ட் டு ஃபிஃப்த்லேருந்து அப்பா தான் எனக்கு ஃபுல்லாக மேத்ஸ் சொல்லித் தருவார். அவர் வந்து மேத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு அவருக்கு. அவர் சொல்லித் தந்தது அப்படியே என்கிட்டயும் ஒட்டிக்கிச்சு. ஃபிஃப்த்லேருந்து நான் சிக்ஸ்த், அதாவது மிடில் ஸ்கூல் போனப்போ நானாக தான் ஃபுல்லாக மேத்லாம் ப்ரிப்பேர் பண்ணேன். நானாக ப்ரிப்பேர் பண்ணும்போது அப்போ என் டீச்சர்ஸ் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. கான்செப்ட் வந்து டஃப்பாக டஃப்பாக வந்து எனக்கு நிறையா தெரிஞ்சுக்கணும், நல்லா அதை டீப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்தது. அது எல்லாமே டீச்சர்ஸ்னால தான். அப்புறம் எக்ஸாமுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணும்போது நான் மெயினாக பாஸ் பேப்பர்ஸ், அதாவது இப்போ நான் 24 எக்ஸாம் எழுதுனேன்னா 23 22 வருஷங்களோட பாஸ் பேப்பர்ஸ் போட்டு அது நிறையா போட்டேன். தப்புலாம் பண்ணும்போது மேம் கிட்ட கேட்பேன். மேம் வந்து எனக்கு உதவி செய்வாங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால தான் வந்து என்னால் இந்த கோலுக்கு போக முடிஞ்சுது.